ஓம் நமோ நாராயணாய.
வணக்கம், நான் உங்கள் கோவிந்தராஜன். இது Sapthagiri Travel XP. தேதி நவம்பர் 22ங்க, வெள்ளிக்கிழமை. இன்றைக்கி கீழே திருப்பதியில் கொடுக்குற எஸ்எஸ்டி டோக்கன் ஸ்டேட்டஸ், ஸ்ரீவாரிமெட்டு நடைபாதையில் உள்ள ஸ்டேட்டஸ், அப்புறம் திருமலையில் உள்ள சிஆர்ஓ ஆஃபீஸ் ஸ்டேட்டஸ், அது தவிர முதியோர் மற்றும் மாற்றுத்திறனாளிகளுக்கான புக்கிங் வந்து நாளைக்கு ஆரம்பிக்குதுங்க. அங்கப்பிரதட்சண டிக்கெட் நாளைக்கு ஓப்பன் ஆகுது. விஐபி பிரேக் தர்ஷன், இதற்கான சில முக்கியமான தகவல்கள், சில பேர் சில சந்தேகங்கள்லாம் கேட்டிருந்தாங்க. அதை பற்றின தகவல்களும் இந்த வீடியோவில் பார்க்கலாங்க. இது முதல்ல கீழே திருப்பதியில் கொடுக்குற எஸ்எஸ்டி டோக்கன் ஸ்டேட்டஸு இது பாருங்கள். இன்றைக்கி வந்து மொத்தம் 19,000 டிக்கெட் மொத்தம் இஷ்யூ பண்ணுறாங்க. 2 மணிக்கு அவங்க ஸ்டேட்டஸ் கொடுத்துருக்காங்க. இதில் ஒரு நாளைக்கு இன்றைக்கி சாமி தரிசனம் பார்க்குற மாதிரி ஒரு 12,000 டிக்கெட்டும், நாளைக்கு காலையில் சாமி தரிசனம் பார்க்குற மாதிரி ஒரு 7,000 டிக்கெட்டு, மொத்தத்தில் ஒரு 19,000 டிக்கெட் இன்றைக்கி கொடுக்குறாங்க. மத்தியானம் 2 மணிலேருந்து ஸ்லாட் போட்டு கொடுத்துருக்காங்க. 2 மணிலேருந்து இரவு 9 மணி வரைக்கும் மொத்தத்தில் 12,000 டிக்கெட்டு. அதுக்கப்புறம் நாளை காலையில் 3 மணி 4 மணி ஸ்லாட்டில் ஒரு 7,000 டிக்கெட்டு, மொத்தமாக 19,000 டிக்கெட் இஷ்யூ பண்ணுறாங்க. இது காலையில் 4:30 மணிக்கு ஸ்டேட்டஸ் எடுத்து பார்க்கும்பொழுது இன்றைக்குள்ள ஸ்லாட்டெல்லாம் முடிஞ்சிருச்சுங்க. 22ஆம் தேதி முடிஞ்சிருச்சு. 23ஆம் தேதி ஸ்லாட்டில் 6,949 டிக்கெட்டு, கிட்டத்தட்ட அந்த 7,000 டிக்கெட்டு பேலன்ஸ் அப்படியே இருக்குது. இது 4 மணிக்கு தான் அந்த இன்றைக்குள்ள ஸ்லாட்டெல்லாம் முடிஞ்சிருக்கும் போல இருக்குது. அதுக்கப்புறம் மறுநாள் காலையில் உள்ள ஸ்லாட்டு கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இது 4:30 மணிக்கு எடுத்த ஸ்டேட்டஸுங்க அது. அதுக்கடுத்து ஸ்ரீவாரிமெட்டு நடைபாதையில் இன்றைக்கி வந்து 3000 டோக்கன் இஷ்யூ பண்ணுறாங்க. எல்லாமே இன்றைக்கி சாமி தரிசனம் பார்க்குற மாதிரி கொடுக்குறாங்க. இது வந்து மத்தியானம் 12 மணிலேருந்து சாயங்காலம் 6 மணிக்குள்ளே எல்லா ஸ்லாட்டுமே கொடுத்துருக்காங்க. மத்தியானம் 12 மணிலேருந்து ஒரு 2 3 4 5 6ன்னு 6 மணிக்குள்ளேயே எல்லாமே சாமி தரிசனம் பார்க்குற மாதிரி மொத்தத்தில் இன்றைக்கி 3000 டிக்கெட்டு ஸ்ரீவாரிமெட்டு நடைபாதையில் கொடுக்குறாங்க. வேணுங்கிறவங்க அதை யூஸ் பண்ணிங்க. இன்றைக்கே சாமி தரிசனம் பார்த்துட்டு நீங்கள் வெளியில் வந்துடலாங்க. இந்த எஸ்எஸ்டி டோக்கன் 4 மணிக்கு இன்னைக்கு முடிஞ்சிருச்சு. இன்றைக்கி டோக்கன் முடிஞ்சிருச்சு. அதுக்கப்புறம் நாளைக்கு காலையில் உள்ள தான் கொடுக்க போகிறாங்க. இன்கேஸ் நீங்கள் இன்றைக்கே சாமி தரிசனம் பார்க்கணும்னு நீங்கள் பிளான் பண்ணிங்கன்னா எப்போ போனாலும் சரிதாங்க. உடனடியாக நீங்கள் 4 4:30க்கு வெளில வந்துட்டு பஸ்ஸோ இல்லை டிடிடி பஸ்ஸு இல்லைனா ஏபிஎஸ்ஆர்டிசி பஸ்ஸு இல்லைனா ஷேர் ஆட்டோ பிடிச்சி நேராக ஸ்ரீவாரிமெட்டு நடைபாதைக்கு போனீங்கன்னா அங்கே 6 மணிக்கு தான் அந்த கவுண்டர் திறந்து டிக்கெட் கொடுக்க ஆரம்பிப்பாங்க. அதை வாங்கிட்டு இன்றைக்கே சாமி தரிசனம் பார்த்துட்டு நைட்டு கீழே இறங்கிடலாங்க. வாய்ப்பு இருக்கவங்க அதை யூஸ் பண்ணி பாருங்கள். ஆனால் நீங்கள் நடந்து தான் மேலே ஏறணும், அதுதான் ஒரு முக்கியமான விஷயம். அதுக்கடுத்து சிஆர்ஓ ஸ்டேட்டஸ், அதாவது திருமலையில் உள்ள சென்ட்ரல் ரிசப்ஷன் ஆஃபீஸ் அப்படிங்கிற நேரடியாக ரூம் எடுக்கிறதுக்கான புக்கிங் ஸ்டேட்டஸுங்க அது. இங்கே காலைல இந்த கவுண்டர் 5 மணிக்கு திறப்பாங்க, இரவு 8 மணிக்கு அந்த கவுண்டர் திறந்துருக்குங்க. நேரடியாக போய் ரூம் எடுக்கலாம். இதில் ஆன்லைனில் எடுக்க முடியாதவங்க இந்த மாதிரி நேரடியாக போய் எடுக்கிறதுக்கான வாய்ப்புகள் உள்ள இடம் இது. இதில் போய் பதிவு பண்ணுறதுக்கு உங்களுடைய ஆதார் கார்டு ப்ளஸ் உங்களோட ஃபோன் நம்பர் இருந்தால் போதுங்க. ஒரு அரை மணி நேரம் க்யூவில் நின்று இதை பதிவு பண்ணிட்டு வந்துட்டோம்னா கையில் ஒரு ஸ்லிப் ஒன்று கொடுப்பாங்க. வாங்கிட்டு வெளியில் வந்து வெயிட் பண்ணலாம். நமக்கு எப்போ சீனியாரிட்டி நமக்கு அலாட்மெண்ட் கிடைக்குதோ அப்போ நம்ம ஃபோனுக்கு மெசேஜ் வரும். அதுக்கப்புறம் நம்ம போய் அங்கே எங்கே நமக்கு அலாட் ஆயிருக்கோ அந்த என்கொயரி ஆஃபீஸில் போய் பணம் கட்டிட்டு ரூம் எடுத்துக்கலாங்க. இந்த மாதிரி தான் இது பண்ண முடியும். இதில் வந்து 50 ரூபா 100 ரூபா ரூம் இருக்கும். அதுக்கப்புறம் 1000 ரூபா 1518ன்னு 4 கேட்டகரியில் ரூம் கிடைக்குங்க. அதில் சாதாரணமாக பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு 10 நாளாக வந்து அந்த 1000 1518 ரூமும் ரொம்ப அவைலபிள் இல்லை. எல்லாமே வந்து புக்காக ஃபுல்லாகவே இருக்குது, காலி ஆக மாட்டேங்குது எதுவுமே. அதனால் அது வந்து கோட்டா கிடைக்க மாட்டேங்குது. பட் 50 ரூபா 100 ரூபா ரூமும் நிறையா அவைலபிள் இருக்குங்க. இன்றைக்கி அதே மாதிரி ஸ்டேட்டஸ் தான் இருக்குது. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா இந்த 1000 ரூபா 1518 எதுவுமே அவைலபிள் இல்லை. பட்டு 50 ரூபா 100 ரூபா ரூமில் 1011 ரூம் அவைலபிள் இருக்குங்க. இன்றைக்கி மொத்தம் கோட்டாவே 1011 ரூம் கோட்டா ஒதுக்கியிருக்காங்க. 5 மணிக்கு அந்த கவுண்டர் திறந்து ரூம்லாம் அலாட் பண்ண ஆரம்பிப்பாங்க. இது வந்து ஸ்டேட்டஸ் 2 மணிக்கு கொடுத்ததுனால இப்போ எல்லாமே அவைலபிள் இருக்குன்னு போட்டிருக்காங்க. திருமலைக்கு விடிய காலையில் முதல்ல வர்ற 1011 பக்தர்களுக்கு இம்மிடியேட்டாக ரூம் கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குங்க. கிட்டத்தட்ட 1000 ரூம்னா ஒரு 2 மணி நேரம் வரைக்கும் வர்ற பக்தர்களுக்கு அதிகபட்சம் ஒரு ஆஃப் அன் ஹவரில் ரூம் அலாட்மெண்ட் கிடைக்கும். நேரடியாக போய் ரூம் எடுத்துக்கலாங்க. ஒரு நல்ல வாய்ப்பாக இருக்குங்க அது. திருமலையில் விடிய காலையில் வந்தோம்னா கன்ஃபார்மாக ரூம் கிடைக்கும் அப்படிங்கிறதுக்கு இது ஒரு நல்ல ஒரு வாய்ப்பாக வச்சுருக்காங்க. வேணுங்கிற வந்து யூஸ் பண்ணிங்க. திருமலையில் தான் தங்கணும், எனக்கு அக்காமடேஷன் கிடைக்கல ஆன்லைனில் அப்படிங்கிற பட்சத்தில் விடிய காலையில் திருமலைக்கு வாங்க, கன்ஃபார்மாக உங்களுக்கு ரூம் கிடைக்குங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். திருமலையில் பிப்ரவரி மாதம் புக்கிங்கில் நாளைக்கு ஓப்பன் ஆக போகிறது 23ஆம் தேதி காலைல 10 மணிக்கு அங்கப்பிரதட்சணம், 11 மணிக்கு விஐபி பிரேக் தர்ஷன், மதியானம் 3 மணிக்கு senior citizen, physically challenge person, அது தவிர சில மெடிக்கல் இஷ்யூஸ் உள்ளவங்களுக்கான கோட்டா, இது மூணுமே வந்து மதியானம் 3 மணிக்கு ஓப்பன் ஆகுதுங்க. இந்த மாதிரி ஒரு நாளைக்கு 3 சேவைகள் வந்து இந்த ஒரே ஒரு தடவை மட்டும் தான் ஓப்பன் ஆகும். காலையில் அங்கப்பிரதட்சணம், அப்புறம் விஐபி பிரேக் தர்ஷன், முதியோர் மற்றும் மாற்றுத்திறனாளிகள் இவர்களுக்கான கோட்டா 23ஆம் தேதி, அதாவது நாளைக்கு ஃபுல்லாக ஓப்பன் ஆகுதுங்க. இது அங்கப்பிரதட்சணம் பார்த்தீங்கன்னா இது வந்து ஆன்லைனில் மட்டும்தாங்க, இது ஆஃப்லைனில் கிடையாது. நேரடியாக போய் நீங்கள் வந்து அங்கப்பிரதட்சணம் டிக்கெட் எடுக்க முடியாது, ஆன்லைனில் மட்டும்தான் எடுக்க முடியும். ஒரு நாளைக்கு 750 பேர் வரைக்கும் அலோவ் பண்ணுவாங்க. சனிக்கிழமை மட்டும் 500 டிக்கெட் தான் கொடுப்பாங்க. மற்ற நாட்களில் 750 டிக்கெட் கொடுப்பாங்க. சனிக்கிழமை பேலன்ஸ் 250 டிக்கெட்டு லோக்கல் பீப்புளுக்காக கொடுக்குறாங்க. அதாவது திருப்பதியில் உள்ள லோக்கல் பீப்புளுக்காகவே அந்த 250 டிக்கெட் ஒதுக்கியிருக்காங்க. சனிக்கிழமையில் கொஞ்சம் கிடைக்கிறது கஷ்டமாக இருக்கும். வேணுங்கிறவங்க கன்ஃபார்மாக அங்கப்பிரதட்சணம் பண்ணணும்னு நினைக்கிறவங்க சனிக்கிழமை விட்டுட்டு மீதி நாட்களில் ட்ரை பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக கிடைக்கும். இது கரெக்டாக 10 மணிக்கு ஓப்பன் ஆகுதுங்க. அது பேமெண்ட் ஆப்ஷன் இல்லாததுனால உடனடியாக அது புக் ஆகிடும். நான் வழக்கமாக என்ன ஆகிட்டு இருக்குன்னா 10 மணிக்கு ஓப்பன் ஆகும், 10:05 இல்லைன்னா 10:10க்கு இது முடிஞ்சிருங்க. அப்படி தான் போயிட்டுருக்கு. ஒரு நாளைக்கு 750 டிக்கெட்டு. வெள்ளிக்கிழமை மட்டும் அந்த அங்கே பிரச்சனை பண்ண முடியாது. இது வந்து ஆண் பெண் அப்படிங்கிற எந்த இதுவும் கிடையாதுங்க. இது யார் வேணாலும் பதிவு பண்ணலாம். முதல்ல பண்ணுற 750 பேர் ஒரு நாளைக்கு முதல்ல பண்ணுற பக்தர்களுக்கு புக் பண்ண முடியும். அந்த மாதிரி தான் இது நடந்துக்கிட்டு இருக்குது. வேணுங்கிறவங்க இதை ட்ரை பண்ணி எடுத்துக்கங்க. இதில் வந்து ரொம்ப வேலையாக இருக்காதுங்க. அதில் ஜஸ்ட்டு உங்கள் முதல்ல நீங்கள் இப்போ ஓப்பன் பண்ணோன்னே பார்த்தீங்கன்னா அவங்க டேட்டு செலக்ட் பண்ண சொல்லுவாங்க. அது டேட்டு செலக்ட் பண்ண உடனே எத்தனை பேர், 1 2 கேட்கும். மேக்ஸிமம் 2 பேர் தான் பார்ட்டிசிபேட் பண்ண முடியும். அதாவது 2 பேர் தான் அதில் புக்கிங் பண்ண முடியும். 2 பேர்னு கொடுத்துட்டிங்கன்னா அடுத்து கண்டினியூ கொடுத்தீங்கன்னா 2 பேரோட பில்கிரிம் டீட்டெயில்ஸ் கேட்கும். அதை கொடுத்தீங்கன்னா அடுத்தது நேராக புக் நவுன்னு ஆப்ஷன் வரும், புக் பண்ண வேண்டியதாங்க. பேமெண்ட் ஆப்ஷன் இல்லாதனால அதிகபட்சம் ஒரு நிமிஷம் கூட ஆகாதுங்க. அதுக்கு கரெக்டாக 10 மணிக்கு ஓப்பன் பண்ணிங்கன்னு வச்சுக்கோங்க, 9:59 ரெடியாக இருங்க. 10 மணிக்கு எப்போ அந்த ஆப்பில் டைம் மாறுதோ அந்த டயத்துக்கு டக்குன்னு நீங்களும் கிளிக் பண்ணிட்டீங்கன்னா அதிகபட்சம் ஒரு நிமிஷத்துக்குள்ள ஓப்பன் ஆகிடும். ஒரு நிமிஷத்தில் ஓப்பன் ஆகிட்டுனா அடுத்த ஒரு நிமிஷத்தில் நீங்கள் புக் பண்ண முடியும். 10:02க்கே நீங்கள் புக் பண்ணிட்டு வெளியில் வந்துடலாம். அந்த மாதிரி வாய்ப்பு கண்டிப்பாக இருக்குங்க அதில். அப்புறம் அது மாதிரி 11 மணிக்கு விஐபி பிரேக் தர்ஷன் புக்கிங் ஓப்பன் ஆகுதுங்க. விஐபி பிரேக் தர்ஷன்னா இது வந்து ஆன்லைன்லேயும் பண்ண முடியும், ஆஃப்லைன்லேயும் பண்ண முடியும்.
ஆன்லைனில் பண்ணுறது பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து முதல்ல ஸ்ரீவாணி ட்ரஸ்ட்டுன்னு ஒரு ட்ரஸ்ட் இருக்குது. அதுக்கு வந்து நீங்கள் பணம் கட்டணும். 10,000 டொனேஷன் பண்ணணும். கோயிலுக்கு நீங்கள் டொனேஷன் பண்ணிட்டீங்கன்னா அந்த புக்கிங் ஹிஸ்ட்ரியை வச்சுக்கிட்டு தனியாக நீங்கள் தரிசனத்துக்கு புக் பண்ண முடியும். அதுக்கு தனியாக 500 ரூபா பணம் கட்டுருங்க. தர்ஷனுக்கு தனியாக 500 பணம் கட்டணும். அப்புறம் அக்காமடேஷன் வேணும்னா அதுக்கு நீங்கள் 1000 ரூம் வரை கிடைக்கும். 1000 ரூமுக்கு நீங்கள் தனியாக பணம் கட்டி எடுத்துக்கணும். அந்த மாதிரி தான் இது. இதுக்கு வந்து மினிமம் டொனேஷன் 10,000 ரூபாங்க. மேக்ஸிமம் ஒரே குடும்பத்தில் 9 பேர் வரைக்கும் இதில் டிக்கெட் எடுக்கலாம். அதுக்கு மேலே எடுக்க முடியாது. 90,000 ரூபா கொடுத்தோம்னு வச்சிங்களேன், 10,000 10,000 9 பேருக்கு நீங்கள் டிக்கெட் எடுக்க முடியும். நார்மலாக இதுக்கு வந்து எப்படி பிரேக் தர்ஷன் பேர் வந்ததுன்னா, சாதாரண பக்தர்கள்லாம் தரிசனம் பண்ணிகிட்டே இருப்பாங்க. அதில் அவங்கள பிரேக் பண்ணிவிட்டு விஐபி பக்தர்களை உள்ளே விடுவாங்க. அதனால் அந்த தரிசனத்தை பிரேக் பண்ணிவிட்டு இது உள்ளே விடுறதுனால இதுக்கு பேர் வந்து பிரேக் தர்ஷன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. காலையில் வந்து 6 to 7, திரும்ப வந்து 8 to 9, அது மாதிரி 2-3 டயத்தில் விடுவாங்க. நார்மலாக பார்த்தீங்கன்னா அந்த 7லேருந்து 9 வரைக்கும் தான் விட்டுட்டு இருக்காங்க. முதல்ல சாயந்தரத்தில் விட்டுட்டு இருந்தாங்க. இப்போ அது மாதிரி கிடையாதுங்க. பிகினிங் பிரேக் தர்ஷன் அப்படிங்கிற அந்த மாதிரி பேரை வச்சு காலையில் மட்டும்தான் இதுக்கு அலோவ் பண்ணுறாங்க. இது வந்து நீங்கள் அன்றைக்கி நாளைக்கு காலையில் 11 மணி ஓப்பன் ஆகும்பொழுது நாளைக்கு தான் நீங்கள் பணம் கட்டணும் 10,000 அவசியம் இல்லைங்க. நீங்கள் இப்போ கூட பணம் கட்டிடலாம். எப்போ வேணாலும் உங்களுக்கு 10,000 பணம் கட்டி வச்சிட்டிங்கன்னா அடுத்தாப்புல எப்போ பணம் கட்டுறீங்களோ அதுலேருந்து அடுத்த ஒரு வருஷத்துக்குள்ளே நீங்கள் எப்போ வேணாலும் புக் பண்ணலாம். அதில் இந்த மாதமே வரணும் ஒன்றும் கட்டாயம் கிடையாதுங்க. ஒரு வருஷம் டைம் இருக்குதுக்கு. எப்போ நீங்கள் பணம் கட்டுறீங்களோ அதுலேருந்து அடுத்த ஒரு வருஷத்துக்குள்ளே எப்போ வேணாலும் தரிசனத்துக்கு புக் பண்ண முடியும். இப்போ ஓப்பன் ஆக போகிறது பிப்ரவரி மாதத்துக்கான கோட்டா இப்போ ஓப்பன் ஆக போகுதுங்க. வேணுங்கிறவங்க அதை கரெக்டாக பிளான் பண்ணி எடுத்துங்க. 10,000 டொனேஷன் இப்போ கூட பண்ணி வைங்க. டிக்கெட் ஓப்பன் ஆகும்பொழுது டேரெக்டாக நீங்கள் குறிப்பிட்ட டேட்டில் எந்த டேட்டில் உங்களுக்கு வேணுமோ அந்த டேட்டை கிளிக் பண்ணி நீங்கள் புக் பண்ணி வச்சுக்க முடியும். இது வந்து 23ஆம் தேதி காலையில் 11 மணிக்கு இது ஓப்பன் ஆகுதுங்க. இது வந்து ஆஃப்லைன்லேயும் இப்போ எடுக்கிறாங்க. ஆஃப்லைனில் பார்த்தீங்கன்னா முதல்ல 900 டிக்கெட் கொடுத்துருக்காங்க நேரடியாக வர்றவங்களுக்கு. இப்போ வந்து 800 டிக்கெட்டை அதை மாற்றிருக்காங்க. அந்த டிக்கெட்டை 100 குறைச்சி அதுக்கு பதில் என்ன பண்ணிருக்காங்கன்னா ஏர்போர்ட்டில் வச்சுருக்காங்க கவுண்ட்ரு. ஏர்போர்ட்டில் வந்து ஃப்ளைட்டில் வந்து இறங்குறவங்களுக்காகவே தனியாக அங்கே ஒரு கவுண்டர் வச்சுருக்காங்க. அதில் வந்து ஒரு நாளைக்கு 100 டிக்கெட் கொடுத்துக்கிட்டு இருந்தாங்க. இப்போ என்ன பண்ணிருக்காங்கன்னா அங்கே வர்ற பக்தர்களுக்கு 200 டிக்கெட் அங்கே ஏர்போர்ட்லேருந்து வரவங்களுக்கு ஒதுக்கியிருக்காங்க. ஏன்னா நிறைய பேர் இங்கேருந்து வர்றதுனால விஐபி பிரேக் தர்ஷன் டிக்கெட்டு அங்கே வந்து 200 டிக்கெட்டு கொடுக்குறாங்க. நேரடியாக திருமலையில் போய் எடுக்கிறவங்களுக்கு 800 டிக்கெட் கொடுக்குறாங்க. இங்கே நேரடியாக போய் எடுத்தால் உடனே சாமி பார்க்க முடியாதுங்க. இன்றைக்கி டிக்கெட் எடுத்திங்கன்னா நாளை காலையில் தான் சாமி தரிசனம் பார்க்கலாம். இங்கே கவுண்டர் வந்து காலையில் 8:30 மணிக்கு மேலே திறப்பாங்க. இதில் க்யூவில் நின்று நீங்கள் பணம் கட்டிட்டு வரலாம். இப்போ வந்து கொஞ்சம் ஈஸியாக பணம் மாற்றிருக்காங்க. இப்போ அதில் நீங்கள் பணம் கட்டிட்டு ரிசிப்ட் வாங்கிட்டீங்கன்னா அடுத்த நாள் காலையில் நீங்கள் தரிசனம் பண்ண முடியுங்க. நீங்கள் ரிசிப்ட் வாங்கிட்டீங்கன்னா கையோட வந்து தரிசன டிக்கெட்டு ப்ளஸ் அக்காமடேஷன் சேர்த்தே வாங்கலாம். அலாட்மெண்ட் வாங்கிட்டு நீங்கள் போய் டேரெக்டாக ரூம் எடுத்து தங்கிக்கிட்டு மறுநாள் காலையில் போய் தரிசனத்தில் கலந்துக்கலாங்க. இதுக்கு அடுத்தது மத்தியானம் 3 மணிக்கு senior citizen, physically challenge person, சில குறிப்பிட்ட மெடிக்கல் இஷ்யூ உள்ளவங்களுக்காக இந்த புக்கிங் ஓப்பன் ஆகுதுங்க மத்தியானம் 3 மணிக்கு. இதில் சீனியர் சிட்டிசனை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு வந்து என்ன கட்டுப்பாடுனா 65 வயசுக்கு மேலே இருக்கணுங்க. அவங்களுக்கு 65 வயசு கம்பல்சரியாக பூர்த்தி ஆகிருக்கணும். அப்படி இருந்தால் தான் வந்து கம்ப்யூட்டர் அக்செப்ட் பண்ணும். அந்த மாதிரி இருந்தால் தான் நீங்கள் அப்ளையே பண்ண முடியும். 65 வயசு நடந்துக்கிட்டு இருந்தால் கூட அக்செப்ட் பண்ணாதுங்க. 65 வயசு பூர்த்தி ஆகிருக்கணும். இருந்தால்தான் இந்த திட்டத்தில் நீங்கள் கலந்துக்க முடியும். இதுவும் இலவச டிக்கெட்டுங்க. அது முழுக்க முழுக்க இலவச டிக்கெட் தான். அதேமாதிரி இது வந்து நேரடியாக போயிடுவாங்க, எடுக்கவே முடியாது. ஆன்லைனில் மட்டும்தான் இந்த புக்கிங் பண்ண முடியும். ஆன்லைனில் மட்டும்தான் நீங்கள் புக் பண்ணிவிட்டு சாமி தரிசனம் பார்க்க முடியும். நேரடியாக போய் இந்த தரிசனத்தில் சாமி தரிசனம் பண்ண முடியாதுங்க. நிறைய பேர் இந்த வாரத்தில் 2-3 கேள்வி வந்துருச்சு. மாற்றுத்திறனாளிகளாக இருக்காங்க, அவங்க வந்து நேரடியாக போனால் அலோவ் பண்ணுவாங்களான்னு. நேரடியாக போனால் இந்த மாதிரி சீனியர் சிட்டிசன் அலோவ் பண்ண மாட்டாங்க. இலவச தரிசனத்தில் நீங்கள் சாமி பார்க்குற மாதிரி இருக்கும். எந்த விதமான இதுவும் கிடைக்காதுங்க, ப்ரிவிலேஜும் உங்களுக்கு கிடைக்காது. அதனால் நேரடியாக போய் எடுக்கிறதுங்கிறது பேச்சே இதில் கிடையாதுங்க. முழுக்க முழுக்க ஆன்லைனுங்க. அது ஒரு நாளைக்கு 1000 பேர் வரைக்கும் இதில் அலோவ் பண்ணுறாங்க. இதுக்கான புக்கிங் வந்து மதியானம் 3 மணிக்கு ஓப்பன் ஆகுதுங்க, 23ஆம் தேதி நாளைக்கு. இதில் முதியோர்களை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா அவங்கள வந்து அவங்களோட ஆதார் கார்டு இதில் அப்லோட் பண்ணுற மாதிரி இருக்கும். ஆதார் கார்டை வந்து நீங்கள் ஒரு விசிட்டிங் கார்டு சைஸுக்கு நீங்கள் ஃபோட்டோஷாப்பில் போய்ட்டு ரெடி பண்ணி வச்சிங்க. அது கேட்கும்போது அதை அப்லோட் பண்ணிவிடுங்க. உடனே இதை புக்கிங் பண்ண முடியும். இதுவும் பேமெண்ட் ஆப்ஷன் இல்லாமல் இருக்கிறதுனால உடனடியாக அதை புக்கிங் பண்ண முடியுங்க. இந்த தரிசனத்தில் போகிறவங்களுக்கு பார்த்தீங்கன்னா கூட ஒருத்தவங்களை அழைச்சிட்டு போகிறதுக்கு ஒரு வாய்ப்பு இருக்குங்க. அவங்க வந்து உங்கள் ஸ்பௌஸ் வராங்களான்னு சொல்லி ஆன்லைனில் பண்ணும்போது கேட்கும். அவங்க வந்து ஸ்பௌஸ் தான் வரணும்னு அவசியம் இல்லைங்க. அதாவது ஸ்பௌஸ்னால் உங்களுடைய துணைவியார் அவங்க கூட வருவாங்களான்னு கேட்பாங்க. முடிஞ்சால் நீங்கள் அவங்கள மட்டும் அழைச்சிட்டு போகிறதா இருந்தால் ஆமான்னு சொல்லிட்டு அவங்க பேரை போட்டுங்க. அப்படி இல்லைன்னா நீங்கள் அவங்களுக்கும் 65 வயசு தாண்டிடுச்சுன்னா நீங்கள் 2 பேரும் இன்னும் 2 பேரும் அழைச்சிட்டு போகிறது வாய்ப்பு இருக்குங்க. அந்த மாதிரி யூஸ் பண்ணிங்க. கூட வர்றவங்களுக்கு ஒரு அப்ராக்சிமேட்டாக ஒரு 50 வயசாக இருக்கணும்னு எதிர்பார்க்குறாங்க. ரொம்ப யங்ஸ்டரை வந்து அலோவ் பண்ண மாட்டேங்கிறாங்க. ஒரு 50 வயசு ரேஞ்சில் இருந்தாங்கன்னா அவங்கள அலோவ் பண்ணுவாங்க. நீங்கள் ஆன்லைனில் அப்ளை பண்ணும்பொழுதே அவங்களோட பேர், அவங்களோட ஆதார் கார்டு நீங்கள் போடுற மாதிரி இருக்கும். அதை நீங்கள் பார்த்து ரெடி பண்ணி வச்சிங்க. அது மாதிரி மெடிக்கல் இஷ்யூஸ் உள்ளவங்களுக்கு வந்து 6 விதமான நோய்கள் சொல்கிறாங்க. இந்த மாதிரி நோய்களால் பாதிக்கப்பட்டவங்களுக்கு மெடிக்கல் இஷ்யூக்கான டிக்கெட் வாங்க முடியும் உங்களுக்கு. அது என்னென்னு பாருங்கள். கிட்னி டிரான்ஸ்பிளான்டேஷன் போட்டிருக்காங்க. அதாவது சிறுநீரக மாற்று அறுவை சிகிச்சைன்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, கிட்னி டிரான்ஸ்பிளான்டேஷன் அது பண்ண முடியும். அது அந்த மாதிரி இருந்தால் அதில் கலந்துக்க முடியும். அதுக்கடுத்து வந்து ஓப்பன் ஹார்ட் சர்ஜரி அதை பண்ணவங்களுக்கு இதில் அலோவ் பண்ணுவாங்க. அப்புறம் டயாலிசிஸ் பேஷண்ட்டு, அப்புறம் லிவர் டிரான்ஸ்பிளான்டேஷன், அப்புறம் பிரெயின் சர்ஜரி, அப்புறம் கேன்சர் பேஷண்ட்ஸு, அதுக்கப்புறம் spinal cord surgery, unable to வாக்குன்னு ப்ராக்கெட்டில் கொடுத்துருக்காங்க. நடக்க முடியாமல் இருக்கிறவங்களுக்கு, வீல் சேரில் உட்காந்து போகிறவங்க, ரொம்ப சிரமப்படுறவங்க, அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு இந்த ஸ்பைனல் கார்டு சர்ஜரி பண்ணவங்களுக்கு, சர்ஜரி பண்ணலன்னா அலோவ் பண்ண மாட்டாங்க. சர்ஜரி பண்ணவங்களுக்கு 7 விதமான நோய்களை பற்றின டீட்டெயில்ஸ் இதில் கொடுத்துருக்காங்க. இந்த மாதிரி மெடிக்கல் இஷ்யூஸ் உள்ளவங்க நீங்கள் வந்து அப்ளை பண்ண முடியுங்க. ஆனால் இதுக்கு வந்து நீங்கள் சர்டிஃபிகேட் வச்சுருக்கணும். அதாவது டாக்டரோட சர்டிஃபிகேட் வச்சுருக்கணும். இந்த மாதிரி இந்த பேஷண்ட்டு இவங்க பேரை போட்டு ஆதார் கார்டை போட்டு இவங்க வந்து இந்த மாதிரி இதனால் பாதிக்கப்பட்டிருக்காங்கன்னு சொல்லி அவங்க வந்து ஒரு லெட்டர் கொடுக்கணுங்க. அதை வச்சு தான் நீங்கள் வந்து தரிசனத்துக்கு புக் பண்ண முடியும். அதனால் அதை பார்த்துங்க. இந்த மாதிரி இருக்கவங்க கன்ஃபார்மாக இதில் புக் பண்ண முடியும். நேற்று ஒருத்தவங்க கேட்டிருந்தாங்க, பார்த்த சாரதின்னு ஒருத்தர் கேட்டிருந்தாரு. அவருக்காக தாங்க இந்த பதிவே முதல்ல சொல்கிறேன். இன்றைக்கி வீடியோவில் சொல்கிறேன்னு சொல்லியிருந்தேன். நீங்கள் வந்து பைபாஸ் சர்ஜரின்னு கேட்டிருந்தீங்க. இது வந்து ஓப்பன் ஹார்ட் சர்ஜரின்னு கொடுத்துருக்காங்க. அது என்னங்கிறது நீங்கள் கன்ஃபார்ம் பண்ணீங்க. அதுவும் இதுவும் ஒன்றாங்கிறது நீங்கள் கன்ஃபார்ம் பண்ணீங்க. இந்த மாதிரி இருந்ததுன்னா கன்ஃபார்மாக நீங்கள் இந்த மாதிரி ஃப்ரீ தரிசனத்தில் போய் சாமி தரிசனம் பண்ண முடியும். இந்த தரிசனம் எப்போ டைம் நடக்கும்னு பார்த்தீங்கன்னா மத்தியானம் 2:30லேருந்து 3:30 வரைக்கும் தரிசனம் டைம். அதுக்கு 12 மணி 1 மணிக்கு ரிப்போர்ட் பண்ண சொல்லுவாங்க. கோயிலுக்கு இடது பக்கம் இருக்கிற தெற்கு மட வளாகத்தில் இருக்கிற திருமலை நம்பின் சன்னதி இருக்குது. அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா பெரிய பெரிய ஹால் வச்சுருக்காங்க. அந்த ஹாலுக்கு தான் ரிப்போர்ட் பண்ண சொல்லுவாங்க. அங்கே வந்து நீங்கள் ரிப்போர்ட் பண்ணிங்கன்னா உங்களை அங்கேயே வெயிட் பண்ண சொல்லுவாங்க. சாப்பாடு, பால், வாழைப்பழம் மாதிரி நிறையா கொடுப்பாங்க. அதெல்லாம் வேணுங்கிறவங்க வாங்கி சாப்பிட்டுக்கலாம். 2:30 மணிக்கு திறந்து விடுவாங்க. எல்லா பொது பக்தர்களையும் நிப்பாட்டிட்டு இவங்களை மட்டும் தனியாக தான் விடுவாங்க. அதனால் எந்த கூட்டமும் தள்ளுமுள்ளு இல்லாமல் நிதானமாக போய் சாமி பார்த்துட்டு வரலாங்க. அதுமாதிரி வாய்ப்பு இருக்கிற ஒரு அருமையான சேவைங்க இது. வாய்ப்பு இருக்கிறவங்க யூஸ் பண்ணிங்க. உங்களால் உடம்பு முடியாத பட்சத்தில் இந்த மாதிரி ஒரு அருமையான திட்டம் டிடிடியில் கொடுக்குறாங்க. அதை யூஸ் பண்ணிங்க. உங்களுக்கு அதில் தகுதி இருந்தால்.
இதுக்கு அடுத்தது 300 சிறப்பு வழி தரிசனமும் திருமலையில் திருப்பதி ரெண்டுக்கும் சேர்த்து அகாமடேஷனும் டேட் அறிவிச்சிட்டாங்க. அது வந்து 25ஆம் தேதி சொல்லியிருக்காங்க. முதல்ல 24ஆம் தேதி சொல்லியிருந்தாங்க. இப்போ 25ஆம் தேதி தான் அது ஓப்பன் ஆகுதுங்க. அது ஞாயிற்றுக்கிழமை 24ஆம் தேதி இருந்ததுனால அதை வந்து திங்கட்கிழமையை மாற்றிருக்காங்க. இதற்கான தனியாக வீடியோ ஒன்று இன்றைக்கி ஈவினிங் போடுறேங்க. அதற்கான டீட்டெயில் தெரிஞ்சுக்கிறவங்க அதை பாருங்கள். மறுபடியும் இந்த மாதிரி திருமலா திருப்பதி அப்டேட்ஸோடு உங்களை மீண்டும் சந்திக்கிறேன். என்னோடய சேனலை தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.